ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நான் போன ஃபங்க்ஷனில் தம் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு புட்டி.
நான் ஃபங்க்ஷனுக்கு போன வீட்டு மேலே நின்று வியூ பாயிண்ட் பார்த்துட்டு இருந்தேன். சரி, நமக்கு இங்கே எங்கடா வீடியோ எடுக்க கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு திரும்பி பார்த்தா திடீர்னு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் மாடி மேலே இருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு முந்நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு மிளகா, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருந்தாங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கிறதுக்குள்ளே நான் கீழே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டாங்க. அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வணக்கிட்டாங்க. வணக்கி ஒரு பதம் வந்தோடனே ஒரு பாக்கெட் தயிர் தயிர் ஊற்றிட்டு அது நல்லா கலந்து விட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பிரியாணி ஃபுல்லாக பண்ணது ரெண்டே ரெண்டு ஜென்ட்ஸ் தான். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு மூணு கிலோ தக்காளியில் ரெண்டு கிலோ பிரியாணிக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கிட்டு அடுத்து மெயின் விஷயம் கறி போட போகிறாங்க. இந்த கறி வந்து பக்கத்தில் வச்சுட்டாங்க. இதை ஒரு தடவை வாஷ் பண்ணணும் இல்லையா, அதனால் கூடையில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொட்டிட்டாங்க. ஒரு அறுபது பேர் சாப்பிட்ற அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முப்பது கிலோ இருக்குமாங்க பிரியாணி. கறி போட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும், உப்பு காரம் எப்படி இருக்குன்னு. அதை பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு,
உப்பு.
கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா பிரியாணிக்கு யூஸ் ஆகும், சாப்பாடுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அதுலேருந்து ஒரு ரெண்டு பக்கெட் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் ஜிலேபி பவுடர், அதாவது ரெட் கலர் ஜிலேபி பவுடரும் மஞ்சள் கலர் ஜிலேபி பவுடரும் கொஞ்சம் போட்டுட்டாங்க. அதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது அரிசி ஊற வச்ச அரிசி எடுத்து கொட்டிட்டு அதுக்கு தேவையானது கொஞ்சம் உப்பு காரம் சேர்த்தணும் இல்லைங்களா, அதனால் மிளகாய்த்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, இது தம் பிரியாணி அப்படிங்கிறத விட இன்னொரு விஷயம் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி. ஸோ நம்ம நார்மல் அரிசி கொட்டிட்டு அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் ரெண்டு பாக்கெட்டு, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கிலோ அந்த ரைஸ் கொஞ்சம் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சதை அப்படியே லேசாக தூவி விட்டுட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அரிசி நல்லா சாப்பாடாக வெந்துருச்சா அப்படின்னு பதம் பார்க்கணும் இல்லைங்களா? அது கொஞ்சம் பதம் பார்த்துட்டு லெமன் ரெண்டு புழிஞ்சு விட்டாங்க. இந்த லெமன் புழியும் போது இன்னொரு விஷயம் எனக்கு அப்போ தாங்க தெரியும். இப்போ பாருங்கள், அந்த பிரியாணி கிண்டிகிட்டு இருக்கிற அந்த பாத்திரத்துக்கு அடியில் பாருங்கள், சுற்றியும் அனல் பறக்குது. கீழே ஒரு கவர் கட்டியிருக்காங்க, அதனால் வந்து சுற்றியும் அனல் பறக்குது. அப்போ தான் எல்லா பக்கமும் நெருப்பு வரும், நல்லா வந்து சாப்பாடு வேகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபைனலாக அரிசி இன்னொரு தடவை நல்லா பதம் பார்த்துட்டாங்க, சாப்பாடாக வெந்துருச்சா என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டு ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ஒரு கால் லிட்டர் டப்பா நெய் எடுத்து சுற்றியும் ஊற்றி விட்டாங்க.
நெய்யே.
சுற்றியும் ஊற்றி விட்டுட்டு ஃபைனல் ஸ்டேஜில் இலையை எடுத்து ஒரு அஞ்சு ஆறு இலை இருக்குங்க, இலையெல்லாம் எடுத்து நல்லா மூடி வச்சுட்டு மேலே ஒரு தாம்பூலம், இந்த பிரியாணி பாத்திரத்தை மூடுற அளவுக்கு இருக்கிற தாம்பூலம் எடுத்து அது மேலே மூடிட்டாங்க. மூடி வச்சுட்டு நமக்கு தேவையான தண்ணி எடுத்துகிட்டு மீதி தண்ணி இருந்தது இல்லையா,
Fifteen minutes later.
தண்ணி இருக்கணும் இதில் ஊற்று.
ஏய், யாராய்க்கிற கறியெல்லாம் புட்டின்னு வந்துருக்காதுங்க நீ பண்ற
ஏய் நவரு.
அப்படியே நீ விடு.
வேலைக்கு.
அப்படியே சின்ன தட்டு தான் திரவிட்டி அள்ள எடுத்துக்க எடுத்துக்க ஐயா.
நெருப்பு கறி கறிக்கட்டையா?
ஆ மேலே போடணும்னா வச்சுக்க, அந்த தண்ணி மேலே இருந்துச்சு பார்த்தியா, அதெல்லாம் இருக்காது.
ஆ ஆமாம் ஆமாம். ஆஹா.